அன்பிற்கினியவர்களே, இன்றைய நற்செய்தி மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்கிற கேள்வியோடு துவங்குகிறது. எப்படியாவது முயற்சித்து என்னுடைய பிள்ளைகள் இறையரசிற்குள்ளாக தம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உருவகமாக இந்த இடுக்கமான வாயிலை கிறிஸ்து என்று நினைவுபடுத்துகிறார். மீட்படைவோர் யார்? இந்த இஸ்ரேல் குலம் மீட்படையும் என யூதர்கள் நம்பினர். அதிலே பரிசேயர் குழுவே கண்டிப்பாக மீட்பு பெறுவர் என்பதை அவர்கள் மிக ஆழமாக நம்பினார்கள். அதன் பின்புலத்தில் தான் இந்த கேள்வி என்று கேட்கப்படுகிறது. எனக்கு மட்டும்தான் உறுதியாக மீட்பு உண்டு என்பதை இன்று சவுக்கடி கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து. நம்மில் பல்வேறு நிலைகளில் கதவுகளை தட்டுகிறோம். எந்த நிலைமையில் இருக்கிறோம்? நீ என்னுடைய உறவு பையன்தானே, எனக்கு ஏன் உதவக்கூடாது என்கிற வழியிலே நாம் இடுக்கமான வாயில்களில் நுழையாமல் அடுத்தவருடைய அரவணைப்பிலும் அடுத்தவருடைய வாழ்வியலிலும் சேர்ந்து பயணிக்கிற வாழ்வியலை கொண்டு நாம் இயங்குகிறோம். தேர்ந்தெடுத்த குலம் என்பதால் விண்ணரசில் இடம் பெற அவர் தகுதி பெற்றவரும் அல்ல. இவர் புறவினத்தார் என்பதால் வெளியே தள்ளப்படுவதும் இல்லை. மாறாக வருத்தப்பட்டு பாடுபட்டு முழுமையாக முயற்சித்து வருகிறவர்கள் இடுக்கமான வாயில் வழியாக நுழைந்து பல நிலைகளில் பயணிக்கிறவர்கள் மட்டுமே கடவுள் தரும் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒன்று, ஒடுக்கமான வாயில்களில் நுழைய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்தாது விரைவாக நுழைய வேண்டும், பாடுபட்டு நுழைய வேண்டும். இது மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. யார் இடுக்கமான வாயில்களில் நுழைய முயற்சிக்கிறோம்? யார் உடனடியாக விரைந்து செல்ல முயற்சிக்கிறோம்? யார் கஷ்டப்பட பாடுபட நினைக்கிறோம்? வியர்வையே வராத வேலைக்கு செல்ல ஆசைப்படுகிறோம். பாதிப்புக்குள்ளாக வாழ்வு வாழ என்னுடைய குடும்பம் இருக்க வேண்டும் என நினைக்கிறோம். எந்த வம்பிற்கும் போகக்கூடாது என்பதே என்னுடைய பல வேலைகளில் பிரார்த்தனையாக இருக்கிறது, என்னுடைய ஜபமாக இருக்கிறது. அப்படி இருக்க கிறிஸ்து அழைக்கிற இடுக்கமான வாயில்களில் நுழைய நாம் எப்படி முயல்வோம்?
நம்முடைய முயன்றின்மை இன்மை புகுத்துவிடும் என்று வள்ளுவனின் வாக்கிற்கு ஏற்ப நாம் செயல்படுத்த முயற்சி செய்வோம். கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து கடவுளின் அரசின் பங்கில் பங்கு பெறுவர். ஒருபுறம் ஆபிரகாமின் புதல்வர்கள் வெளியே நின்று புலம்புகிறார்கள், மறுபுறம் மேலை நாட்டினர் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர், கீழை நாட்டின் அவரது மாட்சிக்கு நடுங்குவர் என்கிற எசையா இறைவாக்கினருக்கு ஏற்ப நாம் உண்மையிலேயே அர்த்தம் உள்ளவர்களாக நான் வாழ்கிறேனா என்பதை கேள்வி கேட்டு பார்ப்போம். இடுக்கமான வாயில்களில் செல்ல முயற்சிக்கிற பொழுது குழுக்களிலிருந்து பிரிந்து செல்ல கூடும், பல உறவுகளை விட்டு முன்னும் பின்னுமாக செல்லக்கூடும். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து பயணிக்கிற பொழுது துன்பத்தின் வழியே மீட்பு என்கிற இயேசுவின் வார்த்தைக்கேற்ப நாம் வாழ முயற்சி செய்கிற பொழுது உண்மையிலேயே இன்றைய நற்செய்தி வாழ்வாக்கப்படும். இன்றைய நற்செய்தியின் பின்புலத்தில் பார்க்கிற பொழுது துன்பம், பாடுபடுதல் என்பதையெல்லாம் நாம் வாசிக்கிறோம். இயேசுவுக்காக எருசலேமில் காத்திருக்கும் இந்த சிலுவை ஆதி கிறிஸ்தவர்களுக்கு துன்பம். ஆகவே பல பிரச்சனைகளை உள்ளடக்கிய வாழ்வியலில் ஈடுபட்டுத்தான் நாம் மீட்படைய முயற்சித்திருக்கிறோம். நன்மை தீமை என்கிற கட்டமைப்புக்குள் இருக்கிற நம்முடைய எண்ணம் இன்பம் துன்பமாக மாறுகிறது. ஆகவே நல்ல செயல் இறையரசின் தொடக்கம் என்பதை மனதில் வைத்தவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோம். துன்பத்தோடு கூட இடுக்கமான வாயில்களில் நுழைய முற்படுவோம். இதுவே நாம் சார்ந்த விண்ணகம் சார்ந்த செயல்பாடு. இதில்தான் நமக்கு உறுதியும் இறைவனின் அரவணைப்பும் உண்டு என்பதை நாம் சிந்திப்போம். தொடர்ந்து கிறிஸ்துவில் பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.